ஹாய் மக்களே வணக்கம். TNPSC படிக்கிற எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய கொஸ்டின் மற்றும் தமிழர்கள் எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல். இதுல அரசியலும் இருக்கு, அதாவது அரசியல் அமைப்பை சொல்லல, பியோர் பாலிடிக்ஸ். எலெக்ஷன் நடக்குது, அரசியலும் இருக்கு. அதே வேளையில வந்து பாத்தீங்கன்னா இதுல ஜியாகிரபியும் இருக்கு. நமக்கு ஒரு கொஸ்டினும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாவும் கேட்க போறாங்க. மேகதாது அணை அப்படின்னு சொல்லும்போது இந்த பேர் வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. மேகம் அப்படின்னா மே மேகம், தூது அப்படின்னா பால் அப்படின்னு அர்த்தம். தாத் தூத் அப்படின்னு சொல்லுவாங்க, பால் அப்படின்னு அர்த்தம். சோ மேகத்துல இருந்து பால் மாதிரி வருதுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு பேர் கோர்ஸ் லீப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆட்டோடைய பாய்ச்சல் அப்படிங்கிற பேர்ல வந்து இருக்கக்கூடியது. கர்நாடக மாவட்ட மாநிலத்துல ராம நகரா அப்படின்னு ஒரு மாவட்டம் இருக்கு. அங்க பக்கத்துல வந்து கனகபுரா அப்படின்னு ஒரு பெரிய நீர்த்தேக்கம் வந்து இருக்கு. இந்த மேகதூத் அப்படிங்கிறது ஒரு மல்டி பர்பஸ் ப்ராஜெக்ட், அதாவது பல்நோக்கு திட்டம்னு சொல்லுவாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு நதி, அதாவது ரெண்டு நதி சங்கமிக்குது, காவேரி, அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அர்க்காவதி அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய கிளை நதி. இந்த ரெண்டும் சங்கமிக்கிற இடத்துலதான் இதை வந்து கட்டுறாங்க. சோ ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா அர்க்காவதி. அதுக்கு ஆப்போசிட்ல மேல வந்து பாத்தீங்கன்னா அமராவதினு கொடுத்துருக்காங்க. இது கன்ஃபியூஸ் பண்றதுக்காகவே கொடுக்கப்பட்டது. இந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு கிளை நதி தான்.